ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்பரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சருன்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்போ ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாமல் ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும். பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சால், செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா, வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்கறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாத்திக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாத்திக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதுல இருக்கணும்னா, ஓகே இது இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் இன்னும் வரும் நாட்கள்ல ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, பிளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்த இந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸோ என்னடா இந்த இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவா இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியா எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். உங்க ராசிக்கு பிளான்ஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். நான்காம் வீட்டில் சனி, ஐந்தாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் செவ்வாய், ஏழாம் வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும், ஒன்பதாம் வீட்டில் புதன், பதினொன்னாவது வீட்டில் கேது. இந்த மாசத்துடைய மத்தியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்களோட டிரான்சிட் இருக்கு. அடுத்தடுத்த வீட்டுக்கு மாறிடுறாங்க.
ஓகே, ஸோ இந்த பொசிஷன்ஸில் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். Career wise, business, job, finance இந்த மாதிரியான கெரியர் வைஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா குரு பார்வை உங்களுக்கு வந்திருக்கு. போன வருஷம் குரு ஆறில் மறைஞ்சிருந்தாரு, லைட்டு கொஞ்சம் டல்லாக இருந்தது. ஸோ அதனால் பிஸ்னஸில் பிஸ்னஸ் நிறைய பேர் அப்படி ஆரம்பித்தாலும் அப்படி அப்படியே நின்றுருக்கும், முயற்சிகள் செய்ததெல்லாம் அப்படி அப்படியே நின்றுருக்கும், வந்த மாதிரி இருந்துச்சு அப்படியே ஆஃப் ஆகிருக்கும். ஸோ இப்போது உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வந்துட்டாரு, ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ஸோ விட்டது திரும்ப ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ மறுபடியும் உங்களுக்கு பிஸ்னஸ் தாட்ஸ் எல்லாம் வரும், ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வழிகளெல்லாம் யோசிப்பீங்க, களத்தில் இறங்குவீங்க. திரும்பவும் எங்கெங்கே லைஃப்பில் எந்தெந்த ஏரியாவெல்லாம் பிரைட் ஆக்கலாம் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க. ஸோ ஒரு சோம்பலாக போன வருஷமெல்லாம் அடா வாங்கடா அப்படின்னு இருந்த நீங்கள் இந்த மா இப்போ இப்போ எந்திரிக்க எந்திரிக்க ஆரம்பிக்க போறீங்க. இப்போ ப்ராபப்ளி இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் மறைஞ்சிருக்காரு, இன்னொரு பதினஞ்சு நாள் அவரும் ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரா? குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகமா, ரெண்டு பேரும் ஏழாம் பார்வையா உங்களோட ராசியை பார்ப்பாங்களா? அடிதுள். You will make lot of profits. நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பேசிவ், ஒருவேளை நீங்கள் சேலரிடாக இருந்து பேசிவ் இன்கம்க்கெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா எல்லாமே கிளிக் ஆகும். சேலரிடு பர்சனாக இருக்கிறவங்க ஒரு பேசிவ் செகண்டரி அப்படி சைடில் ஒரு ஒரு பிஸ்னஸ், சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஆஃபீஸ் வேலைக்கு போனது போக மற்ற நேரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அப்படி செய்யலாம், அதுலேருந்து வரும் அப்படிலாம் யோசிச்செல்லாம் இறங்கியிருந்தீங்கன்னா கிளிக் ஆக ஆரம்பிக்கும் எல்லாமே. இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி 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 தோற்று போயிருப்பீங்க. ஏன்னா குரு மறைஞ்சிருந்தது. இப்போ குரு உங்க ராசியை பார்க்குறான், வந்துட்டான், ஏழுக்கு வந்துட்டான். செவ்வாயும் கூட சேர்ந்து குரு மங்கள யோகம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்த ரெண்டரை மாசத்துக்கு உங்களுக்கு குரு மங்கள யோகம் இருக்கு. ஸோ பேசிவ் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு கிளிக் ஆகும். ஸோ ப்ராஃபிட்ஸை, பணம் விஷயங்கள் இதுலலாம் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சின்ன சின்ன ஃபன்னு, சின்ன சின்ன ஜாலி இதெல்லாம் லைஃப்ல தேவையில்லை. அதெல்லாம் வந்து இப்போ போன மாதம் பாதியிலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா சுக்கிரனும் சூரியனும் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காங்க. இந்த மாதம் பாதிக்கு மேலே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ரிலீஸ் ஆகுறதுனால திரும்பவும் fun activities, jolly, travelling, trip இதெல்லாம் ஆரம்பிச்சிருவீங்க. ஐ மீன் இதெல்லாம் ரெகுலராக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தடைப்பட்டிருக்கும், இன்னொரு பதினஞ்சு நாளில் திரும்ப அதெல்லாம் ஆரம்பிச்சிரும். இது வரைக்கும் அந்த மாதிரி ட்ரிப்பு, ஃபன்னு, ட்ராவல் இதெல்லாம் நான் பண்ணதில்லை, எனக்கு எனக்கும் அது மாதிரிலாம் ஆரம்பிக்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதற்கான செயலை இறங்கலாம். எல்லாம் ஸ்மூத்தாக நடக்கும். ஏன்னா பிளானட்ஸோட எல்லா பொசிஷன்ஸும் நல்லா இருக்கு. ரிலேஷன்ஷிப்பில் சொல்லணும்னா குரு வந்துட்டாரு, அவ்வளோதான். குரு ஏழாம் இடம் வந்து விட்டார். நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கும் இந்நேரத்துக்கு. சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், கட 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 டக்கு டக்குன்னு வந்து வரன்லாம் அமைய ஆரம்பிக்கும்.
சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, பையனை பிடிச்சிருக்கு, ப்ரொப்போஸ் பண்ணணும், பண்ணுனா ஓகே ஆகுமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ தாராளமாக பண்ணலாம். ஐ மீன் இப்போ இன்னொரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா செவ்வாயும் மாறிடுவான். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் ஒரு ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா ட்ரை பண்ணீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வைஸ் நல்லா கிளிக் ஆகும். ஏன்னா குருவும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிறதுனால நல்ல ரொமான்ஸ் வரும், நல்ல லவ் பண்ணுற மூடு வரும், நல்ல ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக குதூகலமாக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்கள் கெரியரும் சரி, உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் சரி, it's going to be bright, it's going to be smooth, awesome. நல்ல இன்பத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, ஸோ ப்ளஸ் சூரியனும் சுக்கிரனும் வந்து அடுத்த அவங்க பதினஞ்சு நாளில் அவங்களும் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துருவாங்க, புதன் கூட சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த சிந்தனைகள் எல்லாம் பிரைட்டாக இருக்கும், யோசிக்கிற விஷயங்கள்லாம் பிரைட்டாக இருக்கும், யோசிக்கிற விஷயங்கள்லாம் சந்தோஷமான விஷயங்களா இருக்கும், உங்களுக்கு இன் இன்பம் கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் சூரியன் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுனால எல்லாம் பிரைட்டா கலர்ஃபுல்லா ஜம்முன்னு யோசிப்பாங்க. குரு மங்கள யோகம் இருக்கிறனால நீ என்ன யோசிக்கிறியோ அதை நான் நடத்தி காட்டுறேன்னு அவங்களும் ரெடியா இருப்பாங்க. So everything is awesome. அப்ப நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல ராகு. இது இது மட்டும்தான் அவங்களுக்கு. என்னன்னா கொஞ்சம் ஃபேமிலியை பற்றின தாட்ஸ் எல்லாம் வருவதற்கு ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கும். நம்மளுடைய நம்ம குடும்பம், நம்மளுடைய அம்மா அப்பா, நம்ம குடும்பம், நம்ம பாரம்பரியம், என்னோட ஃபேமிலி ஃபியூச்சர், என்னுடைய அடுத்தடுத்து என்னுடைய தலைமுறை, இப்படி அந்த நம்ம அந்த என் குடும்பம், என் ஃபேமிலி, இதை இதை பற்றின தாட்ஸை நம்மளுக்கு உள்ள போட சனி பகவான் ட்ரை பண்ணுவார். என்னடா நீ பாட்டுக்கு வந்து குருமங்கள யோகம் வந்துருச்சுன்னு வந்து லவ் பண்ண போயிட்ட, இல்லை பொண்டாட்டி கூட புருஷன் கூட என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அடுத்து சூரியன் சுக்கிரன் புதன்லாம் சேர்ந்து நல்ல தாட்ஸ் எல்லாம் வருது, so business, career, love, romance, ஊரு, டூரு எல்லாமே சூப்பர் என்ஜாய் பண்றீங்களே, உன் குடும்பத்தை பத்தி யோசிச்சியா? உன் எதிர்காலத்துல உன் குடும்பத்தை எவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும், அதை அதுக்காக ஏதாவது நீ உழைச்சியா? உன் குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கே, அந்த பேருக்கு இப்படி இந்த இந்த மாதிரி நம்மளை அந்த இந்த பெரியவங்க நம்மளை இந்த பெரியவங்க வந்து சிறுவர் இந்த சின்ன குழந்தைங்கெல்லாம் விளையாட்டுத்தனமா இருந்தா அந்த பெரியவங்க அவங்கள கொஞ்சம் சீரியஸா இரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ட்ரை பண்ணுவார் சனி பகவான். ஐந்தாவது நாலாம் வீட்டுல இருக்கிற ஐந்தாம் வீட்டுல ராகுவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் இதை ட்ரை பண்ணுவாங்க. எப்படியாவது உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இரு, சீரியஸா இரு, கவனமா இரு, சும்மா எப்ப பார்த்தாலும் ஜாலியா கீழியா இப்படியே அப்படின்ற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஓகேன்னு கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி உங்க லைஃப்ல வந்து குருமங்கள யோகம் உங்களை அடிச்சு துவம்சம் பண்ண போது ஜாலியா உங்களுக்கு புது புது விஷயங்கள் லைஃப்ல கொடுக்க போது, சந்தோஷத்தை கொடுக்க போது. இந்த மாசம் ஜாலியான மாசம் உங்களுக்கு.
ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த சனியும் ராகுவும் ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஐயோ ஆமாவா அப்படி இப்படின்னு அப்படி உள்ள தாட்ஸ்குள்ளே போகாமல் அப்படியா ஆ கவனிச்சிட்டா போச்சு அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஜாலியாக இந்த பக்கம் உங்களுடைய பிஸ்னஸோ இல்லை என்ன விஷயம் உங்கள் லைஃப் மேலே அப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்கள் பாசிட்டிவாக. Everything is going to be awesome. ஏன்னா உங்களுடைய கிரகங்கள் அனைத்தும் நல்ல இடங்களில் அருமையாக இருக்கிறது. குறிப்பாக குருமங்கள யோகம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும், both in career and finance and relationship. Okay, so enjoy enjoy this month. July மாதத்தை என்ஜாய் பண்ணுங்க. Catch you next month.